அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கட்டு எடுத்திருக்கோம். ஒரு துவையல் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா புதினா வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கோம். வந்து ஒரு துவையலில் சட்னி செய்ய போகிறோம். கருவேப்பிலை வந்து ஒரு கட்டு நல்லா உருவிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். இதையும் வந்து நல்லா க்ளீனாக வந்து கழுவிட்டு இதை பொடியாக இந்த தண்டெல்லாம் போடலாம், ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த புதினா தண்டு, அலசான தண்டு எல்லாத்தையுமே போடலாம். நல்லா கழுவிட்டு சூப்பராக ஒரு சட்னி செய்ய போகிறோம். ஓகேங்களா? இதுலேயும் சரி கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை மூணுலேயுமே நமக்கு மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால் இதை நல்லா க்ளீனாக கழுவிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சூப்பராக சாம்பார் வெங்காயம் போட்டு அப்புறம் சூப்பராக ஒரு சட்னி துவையல் செஞ்சிடலாம். ஓகேங்களா? ஊறுகாய் போலவும் சாப்பிட்டுக்கலாம், ரைஸ் போட்டு சாப்பிட்லாம், தோசை இட்லி போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ பெனிஃபிட் நல்லாயிருக்கும். செஞ்சிடலாம். இப்போது அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டு ஆஞ்சி வச்சுருக்கோம். இப்போ ஒரு துவையல் சட்னி தான் செய்ய போகிறோம். சூப்பராக செஞ்சிடலாம். தேவையான பொருள் பாருங்கள்: கருவேப்பிலை, கடுகு கலப்பு, உப்பு, தேவையான அளவு புளி, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, இவ்வளோ தாங்க. வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். வச்சு வெங்காயம் போட்டுடலாம். சாம்பார் வெங்காயம் தான் போடலான்னு இருந்தோம், அது உரிக்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால் இந்த பெரிய வெங்காயம் ஒரு 2 போட்டிருக்கோம். அடுத்து இஞ்சி, அடுத்தது பூண்டு, இது நல்லா ஃப்ரை, இது பச்சை மிளகா, எல்லாம் நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு, புளி, அதுக்கப்புறம் கீரையெல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அது உப்பு புளியும் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கீரையை போட்டுடலாம். புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக வதக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சிட்டா சூப்பரான துவையல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி க்ளீனாக வதக்கியாச்சு. அந்த அளவு வதங்கினா போதுங்க. நல்லா வதங்கிருக்கு, வெந்திருக்கு. நல்லா ஈரத்தன்மை அத்தனையும் வந்து ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கட்டியாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே ஆற விட்டு அப்படியே க்ளீனாக வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து தாளிச்சிட்டா சூப்பரான சட்னி ரெடி. புதினா துவையல் அரைச்சிடலாம். இப்போது தண்ணி ஊற்றியாச்சு, நல்லா ஆறி இருக்குது. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கோம். அப்படியே மிக்சியில் கூட புற புற அரைச்சி எடுத்துடலாம். புதினா கருவேப்பிலை துவையல் ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிருக்கோம். அப்படியே கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டு அப்படியே பொரிய வச்சிடலாம். கொஞ்சம் ஊற்றிடலாம்.
இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. தாளிச்சாச்சு வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா ஃப்ரை ஆக இன்னும் கட்டியாக வரும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஃபஸ்ட்லேயே வந்து நல்லா க்ளீனாக வதக்கியிருக்கோம். அடுத்து வதக்கி தான் அரைச்சிருக்கோம். எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா கட்டியாக வரும், அருமையான டேஸ்ட் இருக்குங்க. கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, துவையல் மூணுலேயுமே மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது.
Received. 10.
நல்லா கலக்கி விட்டே இருங்க க்ளீனாக. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். மருத்துவம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, துவையல் சூப்பர் டேஸ்ட்டில். ஓகே, இது மேலெலாம் தெரிக்கும், உஷாராக பார்த்து செய்யுங்க. நல்லா கலக்கி விட்டே இருங்க. நல்லா ட்ரை ஆகட்டும், நல்லா வதங்கணும். அதாங்க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, துவையல் சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்படியே இறக்கிடலாங்க. நீங்களே போய் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நீங்களே போய் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஆரோக்கியமான ஒரு துவையல் தான் இது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். இது வந்து பெனிஃபிட்ஸ், நன்மைகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.